போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
தமிழ்நாடு தழுவிய,
தமிழ்நாடு தழுவிய
தமிழர்களின் போராட்டம்,
தமிழர்களின் போராட்டம்.
தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது, தமிழ்நாடு அரசே, மு க ஸ்டாலின் அரசே,
தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது. தமிழ்நாடு அரசே, மு க ஸ்டாலின் அரசே,
தமிழ்நாடு அரசே, மு க ஸ்டாலின் அரசே,
தமிழ்நாடு அரசே, மு க ஸ்டாலின் அரசே,
புரிந்து கொள், புரிந்து கொள்,
புரிந்து கொள், புரிந்து கொள்.
ஆட்சி மொழி சட்டப்படி,
ஆட்சி மொழி சட்டப்படி
பெயர் பலகைகளை தமிழில் எழுத,
பெயர் பலகைகளை தமிழில் எழுத
வலியுறுத்தியது குற்றமா?
வலியுறுத்தியது குற்றமா?
போராடியது குற்றமா?
போராடியது குற்றமா?
சட்டத்தை நடைமுறைப்படுத்த,
சட்டத்தை நடைமுறைப்படுத்த,
ஆட்சி மொழி சட்டத்தை,
ஆட்சி மொழி சட்டத்தை
நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியது,
நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியதை
குற்றமா? குற்றமா?
குற்றமா? குற்றமா?
எந்த சட்டப்படி குற்றம்?
எந்த சட்டப்படி குற்றம்?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சட்டத்தை மீறி இங்கு,
சட்டத்தை மீறி இங்கு
எங்கள் தோழர்களை கைது செய்த,
எங்கள் தோழர்களை கைது செய்த
காவல்துறை அதிகாரிகள் மீது,
காவல்துறை அதிகாரிகள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வீட்டுக்கு அனுப்பு, வீட்டுக்கு அனுப்பு,
வீட்டுக்கு அனுப்பு, வீட்டுக்கு அனுப்பு.
சட்ட விரோத கைது நடவடிக்கை,
சட்ட விரோத கைது நடவடிக்கை
மேற்கொண்ட அதிகாரிகளை,
மேற்கொண்ட அதிகாரிகளை
திமுக அரசே, திராவிட மாடல் அரசு,
திமுக அரசே, திராவிட மாடல் அரசு, வீட்டுக்கு அனுப்பு, வீட்டுக்கு அனுப்பு.
வீட்டுக்கு அனுப்பு, வீட்டுக்கு அனுப்பு, ஆட்சிக்கு வந்தது, ஆட்சிக்கு வந்தது,
ஆட்சிக்கு வந்தது, ஆட்சிக்கு வந்தது.
திமுக ஆட்சிக்கு வந்தது,
திமுக ஆட்சிக்கு வந்தது.
இந்தி எதிர்ப்பு புரட்சி போராட்டம்,
இந்தி எதிர்ப்பு புரட்சி போராட்டம்.
65 மொழி போராட்டம்
65 மொழி போராட்டம்
என்பதை மறந்து விடாதே,
என்பதை மறந்து விடாதே.
திமுக அரசே மறந்து விடாதே, விடமாட்டோம், விடமாட்டோம்,
திமுக அரசே மறந்து விடாதே. விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம், பொங்கி எழுவோம், புரட்சி செய்வோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம். பொங்கி எழுவோம், புரட்சி செய்வோம்.
பொங்கி எழுவோம், புரட்சி செய்வோம், தமிழர்கள் நாங்கள் புரட்சி செய்வோம், அன்னை தமிழை ஆட்சி மொழியாக்க,
பொங்கி எழுவோம், புரட்சி செய்வோம். தமிழர்கள் நாங்கள் புரட்சி செய்வோம். அன்னை தமிழை ஆட்சி மொழியாக்க,
அன்னை தமிழை கல்வி மொழியாக்க,
அன்னை தமிழை கல்வி மொழியாக்க,
அன்னை தமிழை அலுவல் மொழியாக்க, அன்னை தமிழை நீதிமொழியாக்க,
அன்னை தமிழை அலுவல் மொழியாக்க, அன்னை தமிழை நீதிமொழியாக்க
புரட்சி செய்வோம், புரட்சி செய்வோம், தமிழ் புரட்சி ஓங்கி எழுப்புவோம், தமிழ் புரட்சியை ஓங்கி எழுப்புவோம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
புரட்சி செய்வோம், புரட்சி செய்வோம். தமிழ் புரட்சியை ஓங்கி எழுப்புவோம். தமிழ் புரட்சியை ஓங்கி எழுப்புவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர்கள் நாங்கள் நடத்துகின்ற,
தமிழர்கள் நாங்கள் நடத்துகின்ற
தமிழ் உரிமை ஆர்ப்பாட்டம்,
தமிழ் உரிமை ஆர்ப்பாட்டம்.
பேசுங்க.